வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் வந்து தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த உலகிலேயே மிக உயரமான ஒரு தோட்டமாக இருக்கிற தேயிலை தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கொழுமலை தேயிலை தோட்டம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. தொலைதூர மலைகளின் களிப்பூட்டும் காட்சியில் வந்து திளைத்து அங்கிருந்து வந்து மூடு பனி மலைகளுக்கு வந்து செல்ல இது ஒரு சிறந்த ஒரு இடமாக இருக்கிறது. இந்த கொழுமலை வார நீங்கள் உங்களுடைய விடுமுறை நாட்களில் வந்து நீங்கள் எங்கேயாவது செல்லணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மிகச்சரியான இடம் அப்படின்னு சொன்னால் இந்த கொழுமலை தேயிலை தோட்டம்தான். இது கடல் மட்டத்தில் இருந்து 7130 அடி உயரத்தில் அமைந்துள்ளதாம். மற்றும் இயற்கையின் மிக அழகிய காட்சிகளுடன் வந்து உங்கள் இதயத்தில் வந்து சிரமமின்றி இடம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். 1900ங்களில் வந்து முற்பகுதியில் வந்து தொடங்கப்பட்ட இந்த கொழுமலை தேயிலை தோட்டம் மூணாறிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்குள்ள தேயிலை தொழிற்சாலை வந்து பாரம்பரிய முறைப்படியே வந்து செல்லப்படுவதால் அதன் புத்துணர்ச்சியை விரும்பத்தக்க சுவை இந்த இடத்தை வந்து இன்னும் சிறப்புடையதாக மாற்றி இருக்கிறதாம். அதாவது கொழுக்குமலையின் அழகான காட்சியை வந்து சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் கட்டாயமாக பார்க்க வேண்டுமாம். நீங்களும் ஒரு சாகச விரும்பிகள் கொழுமலையில் வந்து நீங்கள் நடைப்பயணமாக கூட நீங்கள் செல்லலாமா. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கிறிஸ்டியில் வந்து கொழுமலை தேயிலை தோட்டத்தை பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.